வணக்கம். Thanjavur இல் பிளாட்டுகள், அதாவது வீட்டு மனைகள் குறைந்த விலையில் எங்கே கிடைக்கின்றன என்பதை வரிசையாக சொல்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். தஞ்சை Pudukottai சாலை வித்யா விகாஸ் பள்ளிக்கு சற்று தொலைவில் லே அவுட் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு பிளாட்டுகள் சதுர அடி 250 ரூபாய்க்கு கிடைக்கின்றன. இது டிடிசிபி ரேரா அங்கீகாரம் பெற்றதாகும். Thanjavur Pudukottai சாலை கிங்ஸ் கல்லூரிக்கு எதிரே ஆன்ரோடு Property ஒரு லே அவுட் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு பிளாட்டுகள் கிடைக்கின்றன. சதுர அடி விலை 350 ரூபாய். Thanjavur வல்லம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு லே அவுட் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு பிளாட்டுகள் கிடைக்கின்றன. சதுர அடி விலை 450 ரூபாய். இது டிடிசிபி ரேரா அங்கீகாரம் பெற்றது. Thanjavur செங்கிப்பட்டியில் ஒரு லே அவுட் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கு பிளாட்டுகள் கிடைக்கின்றன. சதுர அடி விலை 450, 500, 550 ரூபாயில் கிடைக்கின்றன. இதுவும் டிடிசிபி ரேரா அங்கீகாரம் பெற்றது. ஆகவே இங்கே இந்த லே அவுட்டுகளில் பிளாட்டுகள் வாங்க விருப்பம் உள்ளவர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என் அலைபேசி எண் 9790666490. Thank you very much.